இந்த வாரம் நாங்க உங்களுக்காக வெபினார் ஹோஸ்ட் பண்ண போறோம். டென் ஏஎம்க்கு ஸ்மால் கேப் செக்மெண்ட் பத்தி டீடைல்டான ஒரு வெபினார். லெவன் ஏஎம் வெபினார்ல நாங்க ஒரு பேட் மார்க்கெட் சைக்கிள்லயும் எப்படி வெல்த் கிரியேட் பண்றதுன்னு பார்ப்போம். டுவெல் பிஎம்க்கு ஒரு கோடீஸ்வரி webinar on micro S I P. இது ஒரு women exclusive webinar, so register பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி எங்க வெபினார்ஸ்க்கு வாங்க.
ஒரு மார்க்கெட் கிராஷ்ல நம்ம என்ன கத்துக்கணும்? என்னுடைய முதலீட்டு அனுபவத்துல பல மார்க்கெட் கிராஷஸை பார்த்திருக்கேன். ஒரு ஒரு மார்க்கெட் கிராஷும் தனித்துவமானது. இப்போ நைன்டி டூவில் நடந்த மார்க்கெட் கிராஷ் வேற, நைன்டி ஃபோரில் நடந்த கிராஷ் வேற, டூ தௌசண்ட்ல நடந்த கிராஷ் வேற, ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த மார்க்கெட் கிராஷ் வேற, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது வேற, அதே போல கோவிட்ல வந்தது வேற, இப்போ வர்றதும் வேற. ஸோ இப்படி பலவிதமான மார்க்கெட் கிராஷஸை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஒரு மார்க்கெட் கிராஷும் நமக்கு புதுசாக ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. பட் ஒரு முதலீட்டாளனாக ஏற்கனவே பண்ண தப்பை திரும்ப பண்ணக்கூடாது, அது நம்மளுடைய முக்கியமான பொறுப்பு. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், பங்குச்சந்தையில அதே தவறுகளை புதிய நபர்கள் வந்து செய்கிறார்கள். New people make the same old mistakes. இதுதான் ஸ்டாக் மார்க்கெட். இதுக்கு முக்கியமான காரணம், எவ்வளவுதான் இந்த தவறுகளை செய்யாதீங்கன்னு ஏற்கனவே சந்தையில் இருப்பவர்கள் சொன்னா கூட அதை கேட்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நியூ பீப்புளுக்கு உடனே வர்றதில்லை. இது இயல்பு தான். நான் இதை வந்து ஒரு குற்றமாக சொல்லலை, பட் ஒரு குறையாக சொல்கிறேன். இப்போ இந்த குறையை ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளையும் நம்ம வந்து சரி செய்யணும். அதை யாரும் நமக்கு வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நீங்க யார் வீடியோவே பார்த்து உங்களை திருத்திக்க முடியாது. நீங்களா நம்ம தப்பு செய்யறோம் அப்படின்னு உணர்ந்தாதான் திருத்திக்க முடியும். அந்த உணர்வு வந்த பிறகு வேணா சில வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனா அந்த உணர்வு வருவதற்கு உறுதியா சொல்றேன், கண்டென்ட் ஹெல்ப் பண்ணாது. இந்த மார்க்கெட் சைக்கிள்ல முதலீட்டாளர்கள் செஞ்ச முக்கியமான தவறு என்னங்கிறதை இப்ப நான் சொல்றேன். Over reliance on content. அதாவது முதலீட்டுல நம்ம முடிவெடுக்கிறதுக்கு அதிகமா கண்டென்ட்டை நம்ம வந்து நம்பி செய்யறோம். இந்த கண்டென்ட் ஃபேஸ்புக் போஸ்ட்ல இருக்கலாம், ட்விட்டர்ல இருக்கலாம், டெலிகிராம்ல இருக்கலாம், வாட்ஸ்அப்ல இருக்கலாம், யூடியூப்ல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். முன்பெல்லாம் இந்த கண்டென்ட் வந்து ரெண்டு இடத்துல தான் இருந்தது. ஒன்னு Business நியூஸ் பேப்பர்ஸ், அங்க கண்டென்ட் குறைவு, இன்ஃபர்மேஷன் அதிகம். ரெண்டாவது தொலைக்காட்சி, அங்க கண்டென்ட் அதிகம், இன்ஃபர்மேஷனும் அதிகம். ஸோ அந்த காலகட்டங்கள்ல முதலீட்டு தவறுகள் அதிகமா தொலைக்காட்சி சார்ந்துதான் நடந்தது. நியூஸ் பேப்பரை படிச்சு எவனும் பெரிய தப்பு பண்ணியிருக்க வாய்ப்புகள் கம்மி. பட் தொலைக்காட்சி பார்த்து நிறைய பேர் தப்பு செய்வாங்க.
ஆனா அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. நான் இதை வந்து ப்ரீ கோவிட் அண்ட் போஸ்ட் கோவிட்னு பிரிச்சு சொல்லுவேன். ஏன்னா ப்ரீ கோவிட் வரைக்கும் தொலைக்காட்சி தான் ஆண்டு கொண்டிருந்தது. போஸ்ட் கோவிட்ல தான் சோசியல் மீடியா தொலைக்காட்சியை முந்தி கொண்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. Way too far distance has been covered by other media which deliver content. இப்போ இந்த கண்டென்ட் அதிகமாக நம்புறதுல என்ன பிரச்சனை? பொதுவாக சொல்றேன், கண்டென்ட் உற்பத்தியிலேயே ஒரு பேசிக் ஃபேக்டர் உள்ள வந்துருது. அது என்ன தெரியுமா? கண்டென்ட் சக்சீட் ஆகிறதுக்கு மிகைப்படுத்துதல். இப்படி சொன்னாதான், இந்த மாதிரி தம்ப்நெயில் வச்சாதான், இப்படி அடிச்சு பேசினாதான், அப்பதான் எல்லாரும் பார்ப்பாங்க. கண்டென்ட்டை ப்ரொடியூஸ் பண்ற முக்கியமான தேவை என்ன தெரியுமா? இன்னும் நிறைய பேர் பார்க்கணும், எக்கச்சக்கமான பேர் பார்க்கணும், எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ் உருவாகணும், அதனால வியூஸ் வரணும், அதுல இருந்து வேற ஏதாவது அவங்களுக்கு கிடைக்கும்னா அது கிடைக்கணும். ஸோ அவங்க இயல்பாகவே உங்களை மிகைப்படுத்தப்பட்ட ஒரு இடத்துல தான் வச்சிருப்பாங்க. அதாவது அவங்களுடைய கண்டென்ட்டே மிகைப்படுத்தப்பட்டு தான் இருக்கும். இதுதான் பேசிக் ஃப்ளா கண்டென்ட்ல. ஸோ வாங்குன்னு சொல்லும் போது மிகைப்படுத்துவான், வித்துருன்னு சொல்லும் போது மிகைப்படுத்துவான். ஸோ ரெண்டு பக்கமும் நீங்க எமோஷ்னலி இருக்க வேண்டிய இடத்த விட கொஞ்சம் அதிகமான ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருக்க போறீங்க. இது உங்களுடைய முதலீட்டுக்குள்ள வந்துடுது. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா டெசிஷன்லயும் வந்துடுது, நீங்க பார்க்குற எல்லா பார்வைகள்லையும் வந்துடுது, நீங்க பண்ற எல்லா எவாலுவேஷன், இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா கெட்ட கம்பெனியா, இதுல கண்டென்ட் வந்து உங்களை டாமினேட் பண்ணுது. ஸோ இது நடக்கும்போது ஒரு முதலீட்டாளனால ஒரு பேலன்ஸ்ட் வியூ எடுக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா டெய்லி ஒரு ஸ்டாக்கை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தா அந்த ஸ்டாக் டெய்லி ஏறிக்கிட்டே இருந்ததுனாக்கா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் பார்த்துக்குவோம், முதல்ல வாங்குவோம் அப்படின்னு இறங்கிடுவோம். விற்கிறதுலையும் இதே தான் பண்ணுவோம். நெகட்டிவ் கேட்டுக்கிட்டே இருந்தா வித்துட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்னு வித்துருவோம். ஸோ இந்த ரியாக்டிவ் பிஹேவியர், ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு அதுக்கு உடனே நம்ம வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறது, ரியாக்டிவ் பிஹேவியர் வந்து கண்டென்ட்னால் தான் இன்வெஸ்டருடைய லைஃப்ல அதிகமாக இருக்குன்றதை நான் முழுமையாக நம்புறேன். என்னுடைய முதலீட்டு அனுபவத்துல தொலைக்காட்சியை நான் ஒரு இடத்துல வச்சிருந்தேன், அதுக்கு மேல அதை என் லைஃப்குள்ள கொண்டு வரல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக நான் தொலைக்காட்சி அதிகம் பார்ப்பதில்லை. அப்படி பார்க்காதனால டெஃபினட்டா என்னுடைய ரியாக்டிவ் பிஹேவியரை நான் குறைச்சிக்கிட்டேன்னு நான் நினைக்கிறேன். அதே தான் வீடியோக்கும், நான் ரொம்ப வீடியோ பார்க்கறது இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பிலாசபி, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ், அப்புறம் உலக நிறுவனங்கள் பற்றின வீடியோஸ், அதுதான் நான் பார்க்கறது. இந்த ஸ்டாக் நல்ல ஸ்டாக்னு எவனோ ஒருத்தன் வீடியோ போட்டால் அதை நான் வந்து அதிகம் தவிர்ப்பது தான் என்னுடைய வழக்கம். அதுவும் ஒருவேளை நான் பார்த்தேன்னா அந்த வீடியோ வந்து அது ஏஜ் ஆன பிறகு பார்ப்பேன், ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு பார்ப்பேன்.
அப்ப எனக்கு என்ன கிடைக்குதுனாக்கா, இவன் முதல்ல சொன்னது என்ன, அன்னைக்கு என்ன சூழ்நிலை இருந்தது, அந்த சூழ்நிலை நண்பர் சொன்ன விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சது, அன்றிலிருந்து நான் இந்த வீடியோ பார்க்குற டேட் வரைக்கும் அந்த வீடியோனுடைய கண்டென்ட் எப்படி ஏஜ் ஆயிருக்கு, has it been correct or கண்டென்ட்ல இருக்கக்கூடிய அசஸ்மெண்ட்ஸ் தவறா இருக்கா, என்ன தவறு பண்ணியிருக்காரு அவருடைய அசஸ்மெண்ட்ல, அல்லது என்னது சரியா பண்ணியிருக்காரு, இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு ரியாக்ஷனை கொடுத்தேனாக்கா அது என்ன பாதிக்காது. ஆனா கண்டென்ட்டை பார்த்துட்டு அடுத்த நாளே நான் ரியாக்ஷன் கொடுத்தா பாதிப்பு அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பாதிப்பு தான் இன்னைக்கு நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர் போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய பிரைமரி ரிஸ்க். இந்த பாதிப்பை தவிர்த்திருக்கலாமா? நிச்சயமா தவிர்த்திருக்கலாம். பட் நிறைய பேருடைய வாதம் என்னன்னாக்கா, எனக்கு வேற எதுவுமே இல்லாத போது நான் இதைத்தானே நம்பி ஆகணும், நான் எதை நம்பி என்னோட முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிறது. இன்ஃபர்மேஷன், இன்ஃபரன்ஸ், நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோல சொன்ன ரெண்டு வார்த்தைகளை திரும்பவும் உங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன். கண்டென்ட்ல இன்ஃபர்மேஷனை ஒரு இன்ஃபரன்ஸ் நோக்கி கொண்டு போறாங்க. அப்ப இன்ஃபர்மேஷனே ட்விஸ்ட் பண்றதும் நடக்குது. வெறும் பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த இன்ஃபரன்ஸ் அவங்க சொல்ற இன்ஃபரன்ஸுக்கு நீங்க வந்து அதை ஏத்துக்கணுங்கிறதுக்காக. வேறாஸ் இன்ஃபர்மேஷன்ல பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷனும் இருக்கும், நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனும் இருக்கும். இந்த நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனை நீங்க பார்க்கறதே இல்லை. எப்ப பாக்குறீங்க? எல்லாம் நடந்த பிறகு நீங்க பாக்குறீங்க. இவ்வளவு பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் ஒரு பக்கம் ஒரு பட்சமாக உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கப்படும் போது நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனை வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா அவங்களுக்கு தான் வலி. ஏன் கொடுக்கணும் அவங்க? அப்ப நீங்க தான் அதை தேடி போகணும். ஸோ இந்த இம்பேலன்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் இம்பேலன்ஸ் நான் சொல்லுவேன். வெறும் பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸை மட்டுமே வச்சுக்கிட்டு பண்றதா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலீட்டு உலகில் முதலீட்டாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரிஸ்க். இப்ப இந்த நாள் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது டேரிஃப்னால என்னெல்லாம் பாதிப்பு வரும் அப்படிங்கிறதா உங்க முன்னாடி வரும். இந்த டேரிஃப்னால ஏதாவது சாதகம் இருக்கான்றது உங்க முன்னாடி வரவே வராது. அன்லெஸ் ஏற்கனவே எடுத்த நிலைப்பாட்டை நியாயப்படுத்துறதுக்காக குறிப்பிட்ட நிறுவனங்கள்ல அந்த கண்டென்ட்ல சில பேர் கொடுக்கலாம். பட் ஓவராலா அந்த டேரிஃப்ங்கிற விஷயத்தை பார்த்து அதுல என்னென்ன பாதகங்கள் இருக்குன்றதா எல்லாரும் சொல்லுவாங்களே தவிர, ஓகே இதுல இருந்து என்ன சாதகங்கள் உருவாகும்னு இப்போதைக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப அதை தேட வேண்டிய பொறுப்பு யாருது? நம்மளோட தான். இதுதான் ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளையும் நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு how to learn the positives from the நெகட்டிவ்ஸ்ங்கிறதா நம்மளுடைய முக்கிய முக்கியமான பொறுப்பு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி how to find the negatives amongst the பாசிட்டிவ்ங்கிறது நம்ம பொறுப்பா இருந்தது. அந்த பொறுப்பை முக்காவாசி பேர் செய்யல. ஆனா இப்போ ரிவர்ஸா அதை அப்படியே உல்டா பண்ணி இவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கிற ஒரு சூழ்நிலையில என்னென்ன பாசிட்டிவிட்டிஸ் உருவாகும் நம்ம யோசிக்கணும்.
இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய அந்த தரவுகள், அதிலிருந்து நீங்க எப்படி தள்ளி இருந்து பார்க்கணுங்கிறதுக்கான மிக முக்கியமான தேவை. இந்த தேவையை நம்ம நிறைவேற்றினா மட்டும்தான் நம்ம ஒரு முதலீட்டாளனா நிலைச்சு நிற்க முடியும். இது எல்லா முதலீட்டாளனுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பொருந்தும். ஏற்கனவே நம்ம எடுத்த சில முடிவுகள், இன்ஃபரன்சஸ் ஆறு மாசம் முன்னாடி இன்னைக்கு பொருந்தாது. இன்னைக்கு அந்த இன்ஃபரன்ஸ் எல்லாம் நம்ம மறுபடியும் ரீ செக் பண்ணி ரீவேலிடேட் பண்ணோம். நான் இந்த விலையில இந்த ஷேரை வாங்கினா அது இருபத்தஞ்சு பர்சன்ட் இறங்கிட்டு நான் இன்னைக்கு காலையில போய் பிளைண்டா ஆவரேஜ் பண்றேன்னாக்கா அதுல இன்ஃபரன்ஸே இல்லை, வெறும் பிரைஸ் இன்ஃபரன்ஸ் தான் இருக்கு, வேற எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஃபரன்ஸும் இல்லை. ஏன்னா அந்த நிறுவனத்துக்கு நிறைய விஷயங்கள் மாறி இருக்கலாம், எதிர்காலத்தை பத்தின அவங்களுடைய பார்வையே மாறி இருக்கும், நிறைய சேலஞ்சஸ் அவங்க பிசினஸ்குள்ள வந்திருக்கும். இதெல்லாம் தான் அந்த விலை வீழ்ச்சிக்கு காரணமா இருந்திருக்கும். நீங்க ஏதோ விலை வீழ்ச்சி வந்தா அது மறுபடியும் சரியாகணும்னு, ஆட்டோமேட்டிக்கா சரியாகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னாக்கா அந்த எதிர்பார்ப்பு தவறானது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணணும், சில கம்பெனிஸ்ல ஏற்கனவே நீங்க இன்வெஸ்ட் பண்ண கம்பெனிஸ்ல என்னென்ன நெகட்டிவ்ஸை நீங்க மிஸ் பண்ணீங்கன்றத கண்டுபிடிக்கணும். அந்த நெகட்டிவ் பாசிட்டிவா மாறுமாங்கிறத நீங்க டெஃபினட்டா டிசைட் பண்ணணும். எதனால பாசிட்டிவா மாறும்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். அந்த காரணங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்கா, ஏதாவது அறிகுறி இருக்கா, இல்ல சும்மா நீங்க நம்புறீங்களாங்கிறதையும் நீங்க அந்த இடத்துல எடை போடணும். அப்புறம் தான் நீங்க ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ல விழுந்த பிறகு பாசிட்டிவா மாறலாம். ஆனா இது வரைக்கும் பண்ணாத இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு ஓப்பன் மைண்டோட பாக்குறதுக்கு ஒரு பார்வை இருக்கு. அதுதான் நான் சொல்றேன், எங்க இன்னைக்கு புதுசா பாக்குற இடத்துல எல்லாம் நெகட்டிவா தெரியுதோ அங்க வந்து பாசிட்டிவ் சீக்கிரமா வரும்னா அந்த இடத்துல தான் நீங்க போய் இப்ப இன்வெஸ்ட் பண்ணணும். ஏற்கனவே பண்ண இடத்துல இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இந்த மார்க்கெட்ல ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இன்னைக்கு இதை கத்துக்க ஆரம்பிச்சா மேபி ஒரு ஃபியூ வீக்ஸ்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெளிவாகும். முக்கியமா சொல்றேன், கண்டென்ட்டை நீங்க கேர்ஃபுல்லா ஜட்ஜ் பண்ணணும். ஏன்னா கண்டென்ட் ஒரு பட்ச பார்வையை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டவை. அப்போ அந்த ஒரு பட்ச பார்வையில நீங்க போய் இன்னைக்கு சிக்கிக்கிட்டீங்கன்னா, ஒருவேளை அந்த பார்வை தப்பா இருந்ததுனாக்கா நீங்க இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவும் ஒரு டபுள் மிஸ்டேக் ஆயிரும். ஸோ இந்த டபுள் மிஸ்டேக்கை தவிர்க்க வேண்டியது இன்வெஸ்டருடைய முக்கியமான கடமை. இன்னொரு விஷயம் இன்னைக்கு செய்யக்கூடாத தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைஸ் ஆங்கரிங். ஏற்கனவே ஒரு உச்ச விலையை தொட்ட பங்கு இன்னைக்கு விழுந்துருச்சுன்னா அந்த உச்ச விலையிலேருந்து கம்பேர் பண்ணி இன்னைக்கு சீப்பா இருக்குன்னு முடிவு எடுக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய Business ஃபண்டமெண்டலுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, ஒருவேளை இன்னைக்கு Business ஃபண்டமெண்டல் ரொம்ப நல்லா இருந்து மதிப்பு குறைவா இருந்தா நீங்க அப்போ அதை சீப் அப்படின்னு கன்க்ளூட் பண்ணலாம். உச்சபட்ச விலையோட இன்னைக்கு பிரைஸை கம்பேர் பண்ணி இந்த முடிவை நீங்க எடுக்கவே கூடாது என்பது என்னுடைய இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொரு முக்கியமான ஒரு கருத்து. இதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமா இன்றைக்கு நீங்க மேலும் தவறுகளை செய்யாமல் ஏற்கனவே செஞ்ச தவறுகளையும் திருத்தி கொண்டு நாளைக்கு சார்ந்து நீங்க எடுக்கக்கூடிய எதிர்கால முடிவுகளை பெட்டரா எடுத்து இன்னொரு பெட்டர் பிளேஸுக்கு போக முடியும். அந்த பெட்டர் பிளேஸை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.